இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
Hello friends, welcome back Speed News channel. இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நம்ப முடியாத வீடியோவை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதாவது சிதம்பரம் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு நம்ம ஞாபகத்துக்கு வருவது நடராஜர் திருக்கோவில். ஸோ இந்த திருக்கோவிலில் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேரோட்டமானது மக்கள் கூட்டத்துக்கிடையே நடந்திருக்கு. ஸோ அந்த தேரோட்டத்துடைய அதிசயத்தை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிதம்பரத்தில் இப்போ பத்து நாட்களாக திருவிழா நடந்துகிட்ருக்கு. சிதம்பரத்தில் எதுக்காக திருவிழா நடத்தப்படுதுன்னா, மார்கழி மாதம் திருவாதிரை ஆருத்ர தரிசனமானது நாளை தினம் வருது. ஸோ இந்த ஆருத்ர தரிசன விழாவையொட்டி பத்து நாட்களாக திருவிழா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிதம்பரத்தில் நடந்துட்டு வருது. சிதம்பரம் நடராஜர் கோவிலில். அந்த நடராஜர் கோவிலில் நடக்கக்கூடிய திருவிழாவில் ரொம்பவே முக்கியமான ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருத்தேர் நாள். அந்த நாள் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பல நாட்களுக்கு பிறகு நடக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொரோனா நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த திருத்தேர் இந்த மார்கழி மாதம் நடக்குது. ஸோ இந்த திருத்தேர் வந்து பக்தர்கள் அனுமதி வழங்கப்படுமா வழங்கப்படாதா அப்படிங்கிற பல சூழ்நிலைக்கு நடுவே இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பக்தர்கள் அனுமதியோடு திருத்தேர் விழா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த விழாவில் திருத்தேரில் வரக்கூடிய அந்த நடராஜரை பார்க்கறதுக்கு ஏகப்பட்ட பக்தர்கள் குவிந்திருக்கிறாங்க. தற்போது அந்த வீடியோவை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சிதம்பரம் நடராஜர் திருத்தேரை பார்க்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு வாரம். அந்த வரத்தை வந்து இன்றைக்கி நீங்கள் வந்து வீட்டில் இருந்தே இப்போ பார்க்க போகிறீங்க. ஸோ வீட்டில் இருந்தே அந்த வரத்தை வந்து நீங்கள் பெற்றிருக்கீங்க. ஃபஸ்ட்டு அந்த வீடியோவை வந்து பாருங்கள். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சில முக்கியமான தாள்களை, அதாவது சிதம்பரம் நடராஜர் கோவில் பற்றிய முக்கிய தாள்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து திருத்தேர் வீடியோவை வந்து பார்க்கலாம். ஸோ திருத்தேர் வீடியோவை நீங்கள் பார்த்து வீட்டில் இருந்தபடியே சிதம்பரம் நடராஜரை வந்து வேண்டிக்குங்க. ஸோ ஆருத்ர தரிசனம் நாலு தினம். ஆருத்ர தரிசனத்துக்கு முதல் நாள் இந்த திருத்தேர் விழா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில் அரங்கேறி இருக்குது. ஸோ சிதம்பரம் நடராஜர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பக்தருக்காக வீட்டுக்கு வந்து களி தின்னு அவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு அதிசயத்தை நடத்திருக்கிறாரு. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோவில் திருத்தேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வடமாக வருது. ஸோ வரும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் யானைகள்லாம் வந்து முன்னாடி ஊர்வலமாக கொண்டு வந்து திருத்தேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இழுத்துட்டு வராங்க. ஸோ திரும்பவும் வந்து வீடியோ பாருங்கள். தேர் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும். உண்மையாலுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இது வந்து ரொம்ப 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 அதிசயமான ஒரு காட்சி. இந்த காட்சி நாம் பார்க்கறதுக்கு கண் ரெண்டு போதாது, அந்த அளவுக்கு இந்த காட்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்றைய தினம் அமைஞ்சிருக்கு.
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஸோ இந்த தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிதம்பரம் நடராஜர் திருக்கோவிலில் திருத்தேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இழுக்கப்பட்டுருச்சு. ஸோ சிதம்பரம் நடராஜர் திருத்தேரில் உலா வந்துட்டார். ஸோ இனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எந்த ஒரு கெட்டதுமே நமக்கு நடக்காது, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஸோ நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆருத்ர தரிசனம் நடக்க போகுது. ஸோ மற்ற கோவில்களில் எல்லா சிவன் கோவில்களிலும் ஆருத்ர தரிசனம் நடக்கும். ஆனால் இந்த சிதம்பரம் நடராஜர் கோவிலில் நடக்கக்கூடிய ஆருத்ர தரிசனம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு தரிசனம். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய சிதம்பரம் நடராஜர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல வந்து கோவில் கொண்டு அமர்ந்திருக்கிறாரு. ஸோ அதை பற்றிய ஒரு சில முக்கியமான சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. இந்த சிதம்பரம் நடராஜர் கோவில் பற்றி தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தெரிஞ்சுக்கோங்க. ஸோ சிதம்பரம் நடராஜர் கோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சிறப்பான ஒரு அம்சம் கொண்ட கோவில். இந்த கோவில் அமைந்திருக்கக்கூடிய இந்த இடமானது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உலகத்தோடைய பூமி ரேகையின் சரியான மையப்பகுதியாக அமைந்திருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அறிவியல் ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த கோவில் இருக்குதுல்ல, இந்த கோவிலில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம இந்த உலகமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பூமத்தி ரேகை. இந்த பூமத்தி ரேகையுடைய சரியான மையப்பகுதியில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு கோவில். இந்த கோவில் எப்போ உருவானது என்று சொல்லக்கூடாத அளவுக்கு பழமையான கோவில். ஆனால் அப்போவே இந்த கோவில் சரியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மையப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. உலகத்துடைய பூமத்தி ரேகையோட மையப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால் இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கரமான ஒரு சக்தி இருக்குது என்று சொல்லப்படுது. அதே போல் நடராஜர் பெருமான் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆனந்த தாண்டவம் என்ற சிறப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த திருத்தலத்துக்கு இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லா சிவன் கோவில்களிலுமே வந்து சிவன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாந்தமாக இருப்பார். ஆனால் இந்த ஒரு கோவிலில் தான் நடராஜராக காட்சி தராரு. அதாவது ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆனந்த தாண்டவத்தில் காட்சி தராரு. ஸோ அந்த ஒரு சிறப்பு இந்த கோவிலுக்கு வந்து இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிலம், நீர், தீ, வழி, வான் இது வந்து பஞ்சபூதம். ஸோ இது இயற்கையாகவே பஞ்சபூதம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சிதம்பர நடராஜர் ஆலயம் வானை குறிக்குது. தில்லை நடராஜர் ஆலயம் வானை குறிக்குது. இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்து மதத்தில் பொறியியல், புவியியல் மற்றும் வானியலின் உச்சக்கட்ட அதிசயம் என்று இந்த கோவில் வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த கோவில் அந்த அளவுக்கு சொல்லப்படுது என்றால் மிகையாகாத ஒரு அதிசயம். அதே போல் இந்த திருக்கோயிலில் முக்கிய அங்கமாக இந்த கோவிலுடைய விமானம் மேலிருக்கக்கூடிய மேற்கூரை சொல்லப்படுது. விமான மேற்கூரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தங்க தகடுகளை கொண்டு வையப்பட்டிருக்கு. பொதுவாக ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு சராசரியாக இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தடவைகள் சுவாசிப்பதாக குறிக்கிடப்படுது.
ஸோ அதன் அடிப்படையில் இந்த கோவிலுடைய மேற்கூரை உருவாக்கப்பட்டதாக ஒரு வரலாறு சொல்லப்படுது. மேற்படி இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு பொற்தகடுகளை வெய்ய எழுபத்தி ரெண்டாயிரம் தங்க ஆணிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. பொதுவாக எழுபத்தி ரெண்டாயிரம் என்ற இந்த எண்ணிக்கை மனித உடலில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நாடிகளை குறிக்கிறது. கண்ணுக்கு தெரியாத உடலில் பல பாகங்களில் நமக்கு சக்தி கொண்டு சேர்ப்பவையாக இந்த நாடிகள் இருக்குது. அது போல் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், எழுபத்தி ரெண்டாயிரம் ஆணிகள் இந்த கோவிலுடைய மேற்கூரை இது பண்ணுறதுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்க ஆணியா. ஸோ இதுவே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு மிகையில்லாத ஒரு அதிசயம். அதே போல் பொன்னம்பலம் சற்று இடதுபுறமாக இந்த கோவிலில் அமைக்கப்பட்டிருக்கும். இது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம் உடலின் இதயத்தை குறிப்பதாக சொல்லப்படுது. இந்த இடத்தை அடைய ஐந்து படிகள் ஏற வேண்டும். இந்த ஐந்து படிகள் பஞ்சசாசர படி என்று அழைக்கப்படுது. அதாவது சி வா ய நம என்ற ஐந்தெழுத்தே இந்த படியை குறிக்கிறது. இறைவன் இதய கமலத்தில் இடம்பெற ஐந்தெழுத்து மந்திரமே ஒரே வழி என்பதை உணர்த்துவதற்காக இந்த ஒரு சிறப்பு இந்த சிதம்பரம் நடராஜர் கோவிலில் அமைந்திருக்கு. அது மட்டுமா, இந்த நடராஜர் கோவிலில் கனக சபை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. இந்த சபை நான்கு தூண்களாக இருக்கும். இது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரிக், யஜர், சாம, அதர்வணிய இந்த நான்கு வேதங்களை குறிப்பதாக இந்த தூண் அமைஞ்சிருக்கு. நடராஜருடைய கனக சபை பிற கோவில்களில் இருப்பதை போன்று நேராக இல்லாமல் இங்கே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பக்கம் தள்ளியே வந்து இருக்கும். அது வந்து இந்த கோவிலுடைய இன்னொரு மாபெரும் சிறப்பு. அதே போல் இந்த கோவிலில் பொன்னம்பலத்தில் இருக்கக்கூடிய இருபத்தெட்டு தூண்கள் இருபத்தெட்டு அகமங்களையும் சிவனை வழிபடும் இருபத்தெட்டு வழிமுறைகளையும் குறிக்கிறது. இந்த இருபத்தெட்டு தூண்களும் அறுபத்து நான்கு குறுக்கு சட்டங்களை கொண்டுள்ளது. இது அறுபத்து நான்கு கலைகளை குறிக்கிறது. அதை சார்ந்து இதன் குறுக்கில் செல்லும் பலவித சட்டங்களும் மனித உடலில் ஓடும் பல இரத்த குழாய்களை குறிக்கிறது. ஸோ இப்படி இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூண்கள் ஒவ்வொரு இடங்களுக்கு பின்னாடி ஆயிரம் ரகசியங்கள் நமக்கு தொடர்புடையதாக இருக்குது. ஸோ மேற்கூரையில் மேலிருக்கும் ஒன்பது கலசங்கள் நவசக்திகளை குறிக்கிறது. அர்த்த மண்டபத்தில் உள்ள ஆறு தூண்கள் ஆறு சாஸ்திரங்களையும், அந்த மண்டபத்தின் அருகில் உள்ள மண்டபத்தில் இருக்கும் பதினெட்டு தூண்கள் பதினெட்டு புராணங்களையும் குறிக்கிறது. அதே போல் மனித உடலை அடிப்படையாக கொண்டு இந்த சிதம்பர நடராஜர் கோவில் அமைக்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு அறிவியல் ரீதியாக சொல்லப்படுது. அதே போல் ஒன்பது நுழைவு வாயில்கள் இந்த கோவிலில் இருக்குது. இது மனித உடலில் இருக்கக்கூடிய ஒன்பது நவதுவர வாயில்களை குறிக்கிறது. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கோவில் அமைக்கப்பட்டது நமக்காக மட்டும் என்றுவே சொல்லப்படுது. ஸோ அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி இந்த கோவிலை உருவாக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ரொம்ப வியப்புக்கு தக்க விக்கிய விஷயமாகவே இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த கோவிலில் நடக்கக்கூடிய தேர் திருவிழா ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு திருவிழா. ஸோ இந்த திருவிழாவை பார்க்குறதுக்கு சிதம்பரம் மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட மக்கள் ஒவ்வொரு வருடமும் போய் குவிவாங்க. ஆனால் இப்போ சில வைரஸ் பிரச்சனை இருக்கிறதுனால ஒவ்வொரு டைமும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கட்டுப்பாடுகளோடு இப்போல்லாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கோவில்கள் விழா நடத்தப்படுது. அதன்படி இந்த டைம் திருத்தேர் நடைபெறுமா நடைபெறாதா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருந்த நிலையில் இன்றைய தினம் திருத்தேர் ரொம்பவே சிறப்பான முறையில் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நடந்து முடிந்த வீடியோவை வந்து நீங்கள் பார்த்து பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் வந்து திருத்தேர் வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நாளை தினம் திருமஞ்சனம், அதாவது ஆருத்ர தரிசனம், சிவனுக்கு நடக்கக்கூடிய ஆருத்ர அபிஷேக வீடியோ கிடச்சதுன்னா கண்டிப்பாக நாளைக்கோட வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த வீடியோவை பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதை எந்த அளவுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த வீடியோ வைரலாக எல்லாருமே பார்ப்பாங்க. ஸோ கண்டிப்பாக சிதம்பரம் நடராஜருடைய இந்த திருத்தேர் வீடியோவை எல்லாருமே பார்க்கணும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ளணும் நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் போகிற அப்டேட்டான எல்லா தாள்களும் நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு உடனே பார்த்து பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களுடன் வந்து மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆருத்ர தரிசன விழாவை வந்து எந்த அளவுக்கு வந்து சிறப்பானது என்று ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆருத்ர தரிசனத்தை பற்றி தெரிஞ்சு நாளை தினம் மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வேறொரு தகவலுடன் வந்து மீண்டும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.